இந்த வீடியோ கொஞ்சம் ஃபுல்லாக பாருங்கள். நான் ஃபஸ்ட் டைம் இதை பார்க்கும்போது வெறும் தூக்குச்சட்டி அப்படின்னு நினச்சேன். ஆனால் இது வந்து பழைய காலத்தில் யூஸ் பண்ண பாத்திரம் அப்படின்னு சொன்னாங்க. இது ஓப்பன் பண்ணும்போது எனக்கு ரொம்ப ஆச்சரியமாக இருந்துச்சு. இதுக்குள்ளே என்ன இருக்குது நீங்களே பாருங்கள். அந்த காலத்தில் எவ்வளோ அறிவாக அவங்க யூஸ் பண்ணியிருக்காங்க ஒவ்வொரு விஷயமும்னு பார்க்க எனக்கு ரொம்ப வியப்பாக இருந்துச்சு. அந்த காலத்தில் ட்ராவல் டைமில் சமைக்கணும் அப்படின்னா இந்த தூக்குச்சட்டியை தூக்கிட்டு போயிடுவாங்களாம். ஏன்னா இதுக்குள்ளே அத்தனை பாத்திரம் இருக்குது. ஒவ்வொன்றா பார்க்கலாம் வாங்க.
செம்ம வெயிட்டாக இருக்குங்க. அந்த காலத்தில் எப்படி கண்டுபிடிச்சிருக்காங்க பார்த்தீங்களா? இது வந்து எப்போ கண்டுபிடிச்சிருக்காங்கன்னா நைன்டீன் ஃபிஃப்டீன் டைம்ல இருந்து இருக்குன்னு நினைக்கிறேன். ஸோ இந்த நந்தினி ஸ்டோர்ல இவங்க ப்ரிசர்வ் பண்ணி வச்சிருக்காங்க. ஸோ நெக்ஸ்ட் வந்து இட்லி இட்லி தட்டு, மூணு இட்லி தட்டு கொடுத்துருக்காங்க. நல்லாவே இருக்கு கனமா. ஸோ அந்த காலத்துல இப்போ எப்படி கண்டுபிடிச்சிருக்காங்க பார்த்தீங்களா? நெக்ஸ்ட் சாப்பாடு வடிக்கிறது. ஸோ இங்கே பாருங்க. ஸோ இதில் எப்படி வடிக்க முடியும்னு பார்க்குறீங்களா? பாருங்க, இதுக்குள்ள அத்தனை பாத்திரம் இருக்கு.
இதுக்குள்ளே குட்டி குட்டி கிளாஸ் இருந்துச்சு, ஒரு கிண்ணம் மாதிரி இருந்துச்சு, ஒரு சொம்பு இருந்துச்சு, தண்ணி பிடிக்கிற பெரிய வாளி இருந்துச்சு. ஸோ இந்த மாதிரி ஒன்று நான் பார்த்தது கிடையாது. நீங்கள் யாராச்சும் பார்த்து இதெல்லாம் வந்து எங்கள் பாட்டிக்கிட்ட இருந்துச்சு அப்படின்னு சொன்னீங்கன்னா கமெண்ட்டில் சொல்லுங்கள். ஏன்னா எனக்கு இது ரொம்ப நியூவாக இருந்துச்சு பார்க்க. ஸோ எனக்கு நல்லா இருந்துச்சு, நான் ஷேர் பண்ணேன். உங்களுக்கும் பிடிச்சிருந்தா நீங்களும் ஷேர் பண்ணுங்கள்.